இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது அடுத்ததாக ரிஷப ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு. பொதுவாக இந்த ரிஷப ராசி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. இந்த அளவுக்கு பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சு இன்னைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தலையெடுக்கிற அளவுக்கு நம்மளால வர முடியும். இப்போ அந்த மனசுல அந்த தன்னம்பிக்கையும் இப்போ அந்த மனசுல ஒரு சில நல்ல விஷயங்களும் வந்திருக்கு. ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதாவது குடும்ப பெண்கள் வந்து நான் நிறைய நல்ல விஷயங்கள் பண்றேன் செய்யறேன்னு சொல்லிட்டு கடைசியில நீங்களா போய் ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்காதீங்க. ஒரு சீட்டு போ, அதாவது கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாது. ராகு கேது பெயர்ச்சினால இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிந்திருந்த தம்பதிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இப்போ நான் என் கணவரோட நான் சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை என்னால் இருக்க சில விஷயங்கள் என்னால் சேர முடியல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது அடுத்ததாக ரிஷப ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு. பொதுவாக இந்த ரிஷப ராசி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. சரிங்க. அப்போ இந்த ரிஷபராசி பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு எப்படி இருக்கும், இவங்களுடைய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இவங்களுடைய மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இவங்க ஜாதகப்படி எப்படி இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு பல சிக்கல்களை கடந்து வந்துட்டீங்க. பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள், ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி இப்போதான் குரு பயிற்சி நடந்ததே தவிர இந்த ராகு கேது பயிற்சி கிட்ட கிட்ட இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஜென்மத்தில் தான் குரு. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சு இன்னைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தலையெடுக்கிற அளவுக்கு நம்மளால வர முடியும். இப்போ அந்த மனசுல அந்த தன்னம்பிக்கையும் இப்போ அந்த மனசுல ஒரு சில நல்ல விஷயங்களும் வந்திருக்கு. ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்படுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது பயிற்சி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு இந்த அவமானப்படுதல், அவமானப்படுத்துவாங்க வேணும்னு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தீராத வைத்திய செலவு, தீரக்கூடிய செலவுன்னு இருக்கு, தீராத வைத்திய செலவு. சில பேருக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் அடுத்து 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 இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தீராத மருத்துவ செலவுகள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்த்தி கடன் செலுத்துதல். இந்த ராகு கேது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடன் ஏதாவது செலுத்த வேண்டியது இருந்தால் செலுத்துறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயங்களாக உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் சில, அதாவது கூட்டு சேர்ந்து செய்யறதுங்கிறத விட தனித்து சில நம்ம ராசிக்கு நம்ம எப்படி செஞ்சால் நமக்கு நல்லது, நம்ம எப்படி செய்யணுங்கிறத இனிமேலாவது திட்டமிட்டு செயல்படுதல் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்கள் ராசிக்கு நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சி பண்ணணும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும், சில பேருக்கு ப்ரொமோஷன்ஸ் வரும், சில பேருக்கு ஒரு சில சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் நாலாம் இடத்துல இருக்குன்னா தாயார் உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு மன உளைச்சல், மன சங்கடங்கள் நிறையா இருக்கும். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏண்டா இப்போ ஒரு பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா இன்னும் நம்ம பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, வேலைக்கு போகிறாங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ வேலையை தான் இவ பார்த்துட்டு இருக்காளே தவிர இவளுக்கு அடுத்த ஒரு நல்ல விஷயங்கள் எதுவும் வரலையே. பையனாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், வேலைக்கும் போல வீட்டிலேயே இருக்கான், எந்த ஒரு விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனக்கவலையாக அமையும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஓரளவு உத்தியோகத்தில் ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மே மாதத்தில் இந்த குரு பயிற்சி ஆயிடுத்து. அப்போ இந்த ஓரளவுக்காவது சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும் இந்த மே மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது. அப்போ ரிஷபராசி பொறுத்தளவுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கொஞ்சம் கவனத்தோடய உங்களுடைய வேலையில் இது பண்ணணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள், எந்த நீங்கள் அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீச்சர்ஸாக இருக்கலாம், ஸோ யார் வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய வேலையில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. சில நேரத்தில் உடன் மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் வருவார்கள். டைரக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக பிரச்சனை பண்ணுவாங்க இந்த ராகு கேது பயிற்சியில். ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, அதாவது குடும்ப பெண்கள் வந்து நான் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்களா போய் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க. ஒரு சீட்டு அதாவது கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு இந்த ரிஷப ராசி பொறுத்த அளவுக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவருக்கு தெரியாமல் மனைவி, மனைவிக்கு தெரியாமல் கணவர் அப்படின்னு சொல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதில் இந்த ராகு கேது பயிற்சி ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத அவமானப்படக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை தேவை, ஈகோ இல்லாமல் இருக்கணும். ஈகோவாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ராகு கேது பயிற்சி என்ன பண்ணும், ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மனக்கசப்புகளை அதிகம் ஏற்படுத்தும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் ஓரளவுக்கு லாபம் கொடுக்கும். அதே போல் விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சாதகமாக கூடி வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு திருமணம் கூடி வரக்கூடிய யோகம் வந்தாச்சு, திருமணம் பேசலாம். திருமணம்லாம் சில பேருக்கு உரிய நேரத்தில் நடக்கக்கூடிய சில யோகங்கள்லாம் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தமான சாதகமான சில நல்ல செய்திகள் வந்து சேரும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேனுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க, மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குலாம் ஓரளவுக்கு இனிமேல் கொஞ்சம் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கடன் தொல்லைகள் எவ்வளவு அதிகமாக இருந்ததோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடன் தொல்லைகள் குறையும். இருந்தாலும் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு கடன் வாங்க போறீங்களா, ஒரு 10,000 வாங்குறதா இருந்தாலும் பயந்துட்டு வாங்குங்க. ஐயோ நம்ம திரும்ப நம்மளால் அடைக்க முடியுமா, நமக்கு அந்த அமைப்பு இருக்கா, நம்மளால சம்பாதிக்க முடியுமா? ஏன்னா நம்ம எவ்வளோதான் நம்ம சில விஷயங்கள் பண்ணினாலும் கடன் அடைக்கிறது, கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறதுங்கிறது அது லைஃப்பில் கூடியமான வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம வாங்குகிறோம். ஆனால் அதை நம்ம கொடுக்குற சில நேரத்தில் சொல் வார்த்தை காப்பாற்ற முடியாமல் அந்த இடத்துல அவமானப்படும் போது தான் நமக்கு அதோடைய விஷயம் நமக்கு தெரியும். அதனால் அந்த கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுகர் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க. சில பேருக்கு டயாலிசிஸ் பண்ணக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனக்கவலைகள், மனக்லேசங்கள், குடும்பத்தில் மனசஞ்சலங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைம் கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. திருநாகேஸ்வரம் போயிட்டு ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க. அது இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்திலே ராகு கேது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நல்ல பூர்வீகமான, அதாவது நல்ல ஒரு ஸ்தலம் இருக்குது பார்த்தீங்களா, பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்கிறோம் இல்லையா, பழமையான ஸ்தலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல ராகு கேதுலாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல ராகு கேதுக்கு ராகு காலத்தில் பண்ணுங்க, அது இன்னும் சிறப்பு. எப்போதுமே இந்த ராகு காலத்தை எடுத்துட்டு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். ஒரு பாலபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி முடிஞ்சால் ஒரு நெய்வேத்தியம் சுவாமிக்கு வந்து ராகு கேதுக்கு இந்த வடை கருப்பு உளுந்து வடை விசேஷமானது. எல்லாம் நம்ம நார்மலாக செய்கிற வடைக்கும் கருப்பு உளுந்து வடை ராகுக்கு விசேஷமானது. மாஷா போபா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாஷா போபான்னு சொல்லுவாங்க வடை, அதுதான் அதுக்கு பேர். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடியது ரொம்ப விசேஷமானது. கூடியமான வரைக்கும் ராகுக்கு 3 தீபம், கேதுக்கு 3 தீபம் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு கன்ஃபார்மாக போட்டுண்டே வரணும். ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் போட்டுண்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு சில விஷயங்கள் சரியாக வரும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ராகு கேதுல வந்து என்னென்னு சில விஷயங்களை தொலைத்து விடுவீர்கள். சில பேர் மன நிம்மதியை தொலைச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருளை தொலைச்சிட்டு நிற்பாங்க. சில பேருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சில பேருக்கு வெளிநாடு யோகங்கள்லாம் வரும். சில சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புது வீடு, மனை யோகம், சில பேருக்கு அந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு தாயார் உடல் நலத்திலையும் கவனமாக இருக்கணும், உங்களுடைய உத்தியோக விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும், முக்கியமாக பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே உள்ள பிரச்சனைகளை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வைக்க மாட்டீங்க. அகலக்கால் வச்சா நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ராகு கேது பயிற்சினால இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிந்திருந்த தம்பதிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ நான் என் கணவரோட நான் சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை என்னால் இருக்க சில விஷயங்கள் என்னால் சேர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமையாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதாவது மனம் திருந்தி சேர்றதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக உங்களுடைய நேரத்தை நீங்கள் கொஞ்சம் செலவிடக்கூடிய சில சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நகைகள், புதியதாக ஏதாவது ஒரு நகை வாங்கணும், புதிதாக கல்யாணத்துக்காக சில விஷயங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான சரியா நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு யோகங்கள்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் உங்களுடைய புகழ் உயரப்போகிறது. அரசியல்வாதிகள், இப்போ நான் ஒரு அரசியலில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால், ரிஷப ராசியில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய புகழ் சற்று ஓங்கும். ஸோ கொஞ்சம் இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரக்கூடியது உண்டு. பதவி, சில பேருக்கு பதவி தேடி வரக்கூடிய யோகம் உண்டு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் இதுபடி உண்டு. எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து ராகு கேது பயிற்சி அப்படின்னு வச்சுருந்தா கூட பொதுவாகவே ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு பிரதோஷ வழிபாடு, அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிரதோஷ வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது நீங்கள் எப்போதுமே அந்த ராகு கேது பயிற்சியில் இருக்கிறவங்க அந்த பயிற்சி ஆணை அந்த ராகு கேது வழிபாடு, நந்திக்கு ஒரு தீபம், சுவாமிக்கு ஒரு தீபம், அரிசி மாவு அபிஷேகம், இதெல்லாம் உங்கள் ரிஷபராசிக்கு பொறுத்த அளவுக்கு ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயம். சுபம்.